வணக்கம், நான் உங்கள் Vettrilai josiyar ஜெயம் கிருஷ்ணராஜ். கன்னி ராசி நேயர்களே, ஆகஸ்ட் மாதம் இப்படி இருக்க போகிறது என்று பார்ப்போமா? அஸ்த நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம் மூன்றும் சேர்ந்த கன்னி ராசி நேயர்களே, ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்க போகிறது என்று பார்ப்போம். உங்கள் ராசியில் செவ்வாய் பகவான் பெயர்ச்சியில் இருக்கிறார், ஆரோக்கியமானதாகும். சத்துரு ஸ்தானத்தில் ராகு பயிற்சியில் இருக்கிறார். உங்கள் எதிரிகள் சரணடைந்து விடுவார்கள், நல்ல அனுகூலம் உண்டு. சனி பகவான் கண்ட சனி பயிற்சியில் இருக்கிறார். உங்கள் கால்களிலும் தலைப்பகுதியிலும் நீர் கோர்த்து விடுவார். உங்கள் நண்பர்கள் உங்களை விட்டு விலகுவார்கள். கணவன் மனைவி புரிதல் இருக்காது. சரியான செயல் முறையில் செயல்படுத்துங்கள் உங்கள் காரியங்களை. உங்களுக்கு தசமஸ்தானத்தில் குரு பகவானும் சுக்கிர பகவானும் பயிற்சியில் இருக்கிறார்கள். பணவரவு அதிகரிக்கும். லாபஸ்தானத்தில் புதன் பகவான் பயிற்சியில் இருக்கிறார்கள். ஆரோக்கியமான பயிற்சி தான். விரயஸ்தானத்தில் சூரிய பகவானும் கேது பகவானும் பயிற்சியில் இருக்கிறார்கள். வாகனங்கள், உங்கள் உடைமைகள் பத்திரமாக பார்த்து கொள்ளுங்கள். பாதுகாப்பான பயணம் உங்களுக்கு நன்மையை தரும். வியாபாரிகள் சுமாராகத்தான் இந்த மாதம் போகும். மாணவ மணிகள் மிகவும் சிரமம் எடுத்து கல்வி படியுங்கள், உங்களுக்கு ராஜயோகம்தான். கெட்ட நண்பர்கள் உங்களிடம் வந்து சேருவார்கள். குடும்பத்தில் உள்ள பெரியவர்கள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. எல்லா விதத்திலும் கவனமாக இருக்கக்கூடிய மாதம் இந்த ஆகஸ்ட் மாதம். பரிகாரம் 9 கோதுமை தீபம் ஏற்றுங்கள். வெற்றி உங்களுக்கு தான். நான் உங்கள் Vettrilai josiyar ஜெயம் கிருஷ்ணராஜ். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்புக்கு 6385609130. நன்றி நேயர்களே, வணக்கம்.